ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரியும் கெஸ்ஸிங் போட்டுகிட்டு இருக்கோம், கேரளா லாட்ரியும் கெஸ்ஸிங் போட்டுகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தா அது நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு கிடச்சிருச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கும் சரி, கேரளா லாட்ரிக்கு முந்தின நாளே வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கும் சரி நண்பா, ஆறு மணிக்கும் சரி, எட்டு மணிக்கும் சரி, நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா நம்மளுக்கு. நேற்று நேற்று ஜஸ்ட்டு மிஸ்ஸு, நாலு சவுலுமே பாக்ஸுக்கு நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸு. டபுள்ஸு வரும்னு சொல்லியிருந்த இடத்துலலாம் டபுள்ஸு நல்லாவே ஒரு ஸ்ட்ராங்காகவே உட்காந்துருச்சு நண்பா. நேற்று நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. இதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா, இல்லைனா கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணுங்க நண்பா. ஏன்னா ப பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு அஞ்சு மூணு, போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு அஞ்சு மூணு, பி போர்டு ஒன்று ஜீரோ, சி போர்டு எட்டு ஏழு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஜீரோ அஞ்சு அஞ்சு ஒன்பது அஞ்சு மூணு மூணு ஜீரோ எட்டு அஞ்சு ஜீரோ எட்டு ஏழு ஜீரோ ஆறு ஜீரோ ஒன்று அஞ்சு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர்ஸ் பாருங்கள் நாலு அஞ்சு அஞ்சு நாலு மூணு ஒன்று ஒன்று மூணு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா, அஞ்சு அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு அஞ்சு நாலு மூணு ஏழு ஜீரோ ஒன்று எட்டு ஆறு ஜீரோ மூணு மூணு ஏழு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஜீரோ மூணு ஒன்பது அஞ்சு ஆறு நாலு ஒன்பது நாலு ஒன்று ரெண்டு. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தான் நண்பா இருக்குது. உங்கள் பாக்ஸில் உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் பாருங்கள், நம்பர்ஸ் அதிகமாக கொடுத்துக்கிட்டதுனால, ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசி இல்லை ஏதாச்சும் ஒரு வெற்றி எடுக்கணுங்கிறதுனால நம்ம நம்பர் கொஞ்சம் அதிகப்படுத்திட்டேன். ஏன்னா இதில் லாஸ்ட் இந்த நாலு நம்பர்லேருந்து கம்பல்சரி எனி டூ ஆர்ஸ் ஒரு நம்பர் வரும். இது ஆல் போர்ட்லேயும் ட்ரை பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாகவும் ட்ரை பண்ணிக்கலாம் நண்பா. ஏன்னா வந்து நான் அப்படி தான் நண்பா கெஸ்ஸிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மணியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது ரெண்டு, போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ரெண்டு நாலு, பி போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் மூணு எட்டு, சி போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் மூ ஒன்பது ஜீரோ, ஏ ஏசிபிசி பாருங்கள் ஏழு மூணு ஒன்பது ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டு நாலு எட்டு ரெண்டு மூணு ரெண்டு எட்டு ஒன்பது எட்டு ஆறு நாலு மூணு. அதில் எனக்கு தா ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் பாருங்கள் ஒன்பது ரெண்டு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஏழு ஏழு ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஏழு மூணு அஞ்சு ஒன்று எட்டு ஜீரோ அஞ்சு மூணு எட்டு ஜீரோ நாலு அஞ்சு மூணு ரெண்டு மூணு எட் எட்டு ஒன்பது ஒன்பது. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ரெண்டு ஒன்பது அஞ்சு ஒன்று நாலு ஒன்பது ஒன்று நாலு அஞ்சு ஜீரோ. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. கேரளா லாட்டரி பொறுத்தளவுக்கு நேற்று நல்ல ஒரு வெற்றி எடுத்திருந்தோம். அதே மெத்தடில் தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள்.
ஆல் போர்டு நாலு ஏழு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது அஞ்சு, பி போர்டு நாலு ஏழு, சி போர்டு ரெண்டு எட்டு. இதுலேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். ஆறு மணி பொறுத்தளவுக்கு எனக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்தது நம்மளுக்கு. போர்டு நேற்று டபுள்ஸ் வரணும் இருந்தால் அதே மாதிரி டபுள்ஸ் எல்லாம் கேரளா லாட்டரிக்கும் இப்போ மாஸ் வெற்றி, இதுக்கும் மாஸ் வெற்றி கொடுத்துருந்தேன் நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் நண்பா. அஞ்சு ஏழு ஜீரோ ஏழு ஜீரோ ரெண்டு, அஞ்சு ஜீரோ நாலு ஏழு ரெண்டு ஒன்பது, அஞ்சு ஒன்று ஆறு ஏழு ரெண்டு அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒன்பது ரெண்டு அஞ்சு ஒன்பது ஜீரோ அஞ்சு, ஒன்பது அஞ்சு மூணு ஒன்பது ஜீரோ எட்டு, அஞ்சு ஜீரோ ரெண்டு அஞ்சு ஏழு எட்டு. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கு. உங்கள் கணிப்புலையும் என் கணிப்புலையும் மேட்ச் ஆனால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. ஆறு மணி பொறுத்தளவுக்கு ட்ரிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. பார்க்கலாம் நண்பா. கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு நம்பர்ஸ் இல்லை டூ நம்பர்ஸ் நம்மளுக்கு வரணும்னு நினைக்கிறேன். அதே ட்ரிக்கில் தான் எடுத்திருக்கேன். அதனால தான் இதுக்கு கொஞ்சம் நம்பர்ஸை கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்கேன். ஆறு மணிக்கு இனிமேல் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்காக மெத்தடு மாற்றி மாற்றி போட்டு வச்சுருக்கேன் நண்பா. இதுலேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி கம்பல்சரியான ஒரு வெற்றி இருக்குது ஆறு மணிக்கு. உங்கள் மெத்தடும் என் மெத்தடும் சேமாக இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாகவே ப்ளே பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஸ்ட்ராங்குன்னு தெரிஞ்சாலே, நேற்று நான் ஸ்ட்ராங்குன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் அதில் பவரில் வந்திருக்கும். நான் உங்களுக்கு எட்டு மணிக்கு ஸ்ட்ராங்குன்னு சொல்லியிருந்தேன். இது கண்டிப்பாக ஒம்பது உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பவரில் நாலு வரணும்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி நாலு இறங்கிடுச்சு நண்பா. நாலு அஞ்சு ஒன்றுக்கு நாலு இறங்கி அஞ்சு ஒன்றும் இறங்கிடுச்சு, நாலு அஞ்சு இறங்கிடுச்சு நண்பா. நேற்று நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்துருந்துருக்கேன். அதே மெத்தடில் தான் நண்பா இன்றைக்கி ஆறு மணிக்கு எடுத்துருந்துருக்கேன். பார்க்கலாம் நண்பா. எட்டு மணி ஆல் board guessing பாருங்கள். ஆல் போர்டு ஏழு ஒன்பது, போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் மூணு ஏழு, பி போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஜீரோ எட்டு, சி போர்டு எட்டு ரெண்டு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஒன்று ஏழு ஆறு ஏழு ஜீரோ எட்டு, ஒன்பது ஒன்று ஒன்பது ஏழு ஆறு ஒன்பது, ரெண்டு நாலு ஒன்பது ரெண்டு நாலு ஜீரோ. ஸ்ட்ராங்காகவே தான் நண்பா எடுத்திருக்கேன். பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் மூணு எட்டு ரெண்டு மூணு ஒன்பது ஒன்று, ஒன்பது ஜீரோ ஏழு ஏழு மூணு எட்டு, அஞ்சு ஒன்பது எட்டு ரெண்டு ஜீரோ நாலு. இது கொஞ்சம் நல்லாவே ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். எட்டு மணி பொறுத்தளவுக்கு உங்கள் கணிப்புலையும் என் கணிப்புலையும் மேட்ச் ஆனால் மட்டும் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இங்கே எட்டு மணிக்கு வந்து உனக்கு வழக்கம் போல் சொல்கிறது தான், ஒரு மணி ரிசல்ட்டை எடுத்துக்கிட்டு நம்ம போட்ட மெத்தடை நீங்கள் பார்த்துட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக எட்டு மணிக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. அதே மாதிரி மூணு மணி ரிசல்ட் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஆறு மணிக்கு விற்கலாம். இல்லை ஒரு மணி ரிசல்ட் எடுத்து ஆறு மணிக்கு நீங்கள் அந்த உங்கள் மெத்தடு என்ன மெத்தடு போடுறீங்களோ அது ஒரு மணி ரிசல்ட்டு லாஸ்ட்டு மூணு நம்பர்ஸ் எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா கம்பல்சரியான ஒரு வெற்றி இருக்கும் நண்பா. நம்ம சேனலில் ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வெற்றி தான் நண்பா எனது வெற்றி. வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.